Hey guys, welcome to my channel. Yes, இந்த 253 அதிகமான சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாரினில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் 253 டேஷ் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ தேவைன்னு சொல்லி அதிகமானவங்க கேட்டிருந்தவங்க. அந்த வேனில் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. பட் வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த வேண்டை வசதிகள் எல்லாமே தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த 253 டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அது எங்கே எந்த இடத்துல விற்பனைக்காக நிற்கிது, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இந்த வேனில் இருக்குது, எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, இந்த வேனுக்கு இதை விற்க இருக்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து நம்ம வாகன சம்பந்தமான வீடியோக்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணி கொண்டு வாரோம். இதுக்கு ஒரு வீடியோக்கு லைக்கை பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றி வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் Toyota Dolphin LH113, LH 113 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இந்த வேன் அதிகமாக பாவிக்கிறவங்களுக்கு 253 டேஷ்ன்னு சொன்னாவே இந்த வேண்டோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே தெரியும். அது யாருக்குன்னு பார்த்தா அதிகமாக வாகனங்களோட புழங்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்க சொன்னால் 1994ஆம் ஆண்டு 1994 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1999ஆம் ஆண்டு 1999 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஓகே, இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் ஹொரணன்னு சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது பார்த்தீங்க சொன்னால் இன்ஜின் இதோட 3L engine இதில் இருக்குது. ஏர் கண்டிஷன் பார்த்தீங்க சொன்னால் நல்ல நீட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். Dual AC working condition perfectly என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோட power shutter, power mirror, power steering வசதி இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உங்களுக்கு இருக்குது. அப்புறம் cut glass, alloy wheels, original body பீலி எல்லாமே இந்த வாகனத்தோட இருக்குது. 4 டோர் வசதி இருக்குது. 4 டோர் வசதி இந்த வேனில் இருக்குது. வேன் பார்த்தீங்க சொன்னால் இன்டீரியர் வளம் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நீங்கள் பார்த்தோன்னே வேன் உங்களுக்கு எடுக்கிற மாதிரியான கண்டிஷன்லாம் விற்பனைக்காக நிற்கிது. ரன்னிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணி உடனே ஸ்டார்ட் ஆகி நீங்கள் ஓடக்கூடிய வசதிலாம் இந்த வேன் இப்போது தற்போதைக்கு விற்பனைக்காக இருக்குது. இன்டீரியர் ரூஃபில் இருந்து டேஷ்போர்ட், ஸ்டேரிங் சைடு இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லை. டயர் பலமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த 253 டேஷ் டொயோட்டோ டால்ஃபின் LH 113 மாடலுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது நான் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ். உண்மையாகவே இப்படி ஒரு வேன் தேடி கொண்டு இருக்கிறீங்க, 253 டேஷ் தான் எடுப்போம் அண்ட் வெயிட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கட்டாயம் உங்களுக்கு ஓனர் நம்பர் தாரேன். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 76,50,000, 76,50,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொல்கிற ப்ரைஸை நான் அப்படியே உங்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நான் ப்ரைஸ் கூட இருக்குது ப்ரோ, இப்படி வாகனங்கள் போடாதீங்க அப்படி இல்லாமல் அவங்க ப்ரொமோஷனுக்கு தாரதை நான் அப்படியே என்னுடைய சேனலில் நான் போடுறேன். அது கூட குறையன்னு சொன்னால் அது உங்களை பொறுத்து, நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் கூட குறையுது. பட் என்னுடைய வேலை அவங்க தார வாகனத்தை அவங்க சொல்கிற ப்ரைஸோடு அப்படியே யூடியூப்பில் போடுறது. உங்களுக்கு இப்படி ஒரு வாகனம் இந்த விலைக்கு இருக்குன்னு சொல்லி நான் தெரியப்படுத்துறது நல்லதை கொட்டதை நீங்கள் கமெண்டில் போடுங்க. என்ன அதிகமானவங்க சொல்லுங்க, ப்ரோ இதெல்லாம் இப்படியான வாகனம் போடாங்க ப்ரோ, இப்படியான வீடியோ போடாங்கன்னு சொல்லி. எனக்கு அது தெரியலை. ஏன்னு சொன்னால் வாகனம் விற்பனைக்கு போகிறேன், உங்களுக்கு ஓகேன்னா பாருங்கள், இல்லாட்டி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். வேன் வேணும் நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை விற்பனை செய்ய இருக்கிற நம்பரை நான் தாரேன்.